அடுத்தபடியாக வல்லத்தைச் சேர்ந்த அக்கா டி மாரியம்மா அவர்களுக்கு நம்ம தலைவர் பொன்னாடை போத்துவார். சிவலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது.
உடனே உடனே போயிடும்.
வல்லத்தைச் சேர்ந்த கௌரவ தலைவி நாக புஷ்பா அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது. செங்குளத்தைச் சேர்ந்த அக்கா சாந்தி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது. என் காமராஜ் காமாட்சி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது. அண்ணாச்சி செல்வ பெருமாள் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. காண்டாமங்கலத்தைச் சேர்ந்த சாந்தி அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது. கொடியங்குறிச்சியை சேர்ந்த அக்கா மகேஷ் அக்கா அவர்களுக்கு கொடியங்குறிச்சி தான் அக்கா
<laughs>
பொன்னாடை போத்தப்படுகிறது. நிர்வாக குழு தலைவி அன்பு சகோதரி கொஞ்சம் டென்ஷன் ஆகத்தான் செய்வா, ஆனா ரொம்ப தங்கமானவா. எங்க அக்கா ஐயம்மா அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது.
ஆமா, இப்போ அவங்க அவங்க நாலு பேர் ஆறு பேர் இருக்காங்க. ஐயோ, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. எல்லாம் அவங்க திறமையால போறாங்க. அதைத்தான் சொல்ல போறாங்க இன்னைக்கு.
எஸ் பம்படியை சேர்ந்த எஸ் முருகன் அவர்களுக்கு இப்பொழுது பொன்னாடை போத்தப்படுகிறது. மாரியம்மக்களின் கணவன் வாருங்க தலைவர், மருத்துவ தலைவர் சித்திரகண்ண அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. ஏங்க நீங்க வாங்கிடலாம். அடுத்தபடியாக அழகபுரத்தை சேர்ந்த பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது. மார்த்தனை சேர்ந்த திருநங்கைகளின் தலைவி புரட்சி அவர்களுக்கு பொன்னாடை போத்தப்படுகிறது.
நமது
கருப்பசாமி கதை.
நமது சங்கத்தின் தணிக்கையாளராக முதல் முதல் ஒரு திருநங்கை தேர்ந்தெடுத்திருக்கோம். அந்த அம்மா பேரு சங்கரி. அவர்களுக்கு புரடை போட்டப்படுகிறது. அடுத்தபடியாக கிளைப்புலூர் ஐயமகள் புடச்சி என் ராமச்சந்திரன் ஆதிபுரத்தவர்களுக்கு புரடப்படுகிறது. குருசாமிபுரத்தைச் சேர்ந்த எம் வெற்றிச்செல்வி அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது. கேசியவரம் நாரதன் அவர்களுக்கு நமது அன்பு தலைவர் புரடப்படுத்துவார். எஸ் ஆம்பூரை சேர்ந்த நாதஸ்வரத்துவான்
இந்த சாந்தி
முருகன் அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது. எஸ் கே சாமி அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். வெற்றிக்குமார் அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது.
அம்மா
அடுத்தபடியாக சிவந்திபுரத்தைச் சேர்ந்த ராமர், சிவந்திபுரத்தைச் சேர்ந்த எஸ் ராமர் அவர்களுக்கு நமது கூட்டமைப்பு தலைவர் ஐயா சோமசுந்தர ஐயா நடைபெற்றுவார். திருநங்கைகளின் மேகலா அவர்களுக்கு நடைபெற்றப்படுகிறது.
கணக்கு பார்க்க
அடுத்தபடியாக பி மோகன் அவர்களுக்கு நடைபெற்றப்படுகிறது. அரசலபுரத்தைச் சேர்ந்த நாதஸ்வரத்துவன் அருணாசலம் அவர்களுக்கு நடைபெற்றப்படுகிறது.
எங்களுக்கு அப்ப
பி மதுரகாளி அவர்களுக்கு நடைபெற்றப்படுகிறது.
நாற்பதாவது
அடுத்தபடியாக மதுரகாளி அவர்களுக்கு நடைபெற்றப்படுகிறது. எஸ்பி எஸ்பி அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது. வாருமையா அங்க நிக்கணும் ஒண்ணும் கிடையாது, வரோம்.
ராஜ்குமார்
வல்லத்தை சேர்ந்த எஸ் சுப்புலட்சுமி அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது.
தேதி
செங்கோலத்தை சேர்ந்த அன்பு மருமகன் சுபாஷ், செங்கோலத்தை சேர்ந்த அருமை மருமகன் சுபாஷ் அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது.
மணி முதல் ஐந்து கலைஞர்கள் கலந்து கொள்ளும் தொடர் நிகழ்வு.
தலைமை கல்வி தந்த திரு மாணிக்கம் திரு எஸ் மாணிக்கம் திரு எஸ் மாணிக்கம்
ஐயா சூப்பர் மரளிப்பவர் மேற்கொள்கிறோம். வாங்க.
அடுத்தபடியாக
முன்னிலை எங்கள் தங்கள்
கே ஆறுமுகம் படாச்சை சேர்ந்த தப்பட்ட கலைஞர் சுபாஷ் வாங்க.
திரு சுப்பிரமணியன் சிவந்தி நிர்வாகி தெரு திரு துரைப்பான் ஆய்வாளர் பாதுகாப்பு படை.
அடுத்தபடியாக தம்பி அருண்குமார் கிளப்புலியை சேர்ந்த என் அன்பு தம்பி அருண்குமார் அவர்கள் கொண்டாடப்படுகிறது.
திரு அண்ணாதுரை திரு ஐயாத்துரை
செவ்வாய்புரத்தை சேர்ந்த என் அன்பு தம்பி செல்லப்பிள்ளை அவன் ஐயப்பன், என்ன ஐயப்பனா சொல்லுவாரு எனக்கு தெரியாது.
மேனேஜர் குமார்
ஐயப்பன் அவர்கள் கொண்டாடப்படுகிறது. சிவாஜிபுரத்தை சேர்ந்த ஐயப்பன் அவர்களுக்கு கொண்டாடப்படுகிறது. மகளிர் தலைவி அம்மா பேர் நல்ல பேர் மறந்துட்டாரு. காவியா, காவியா ஆ இப்பதான் கரெக்டா கண்டுட்டேன். காவியா அம்மா அவர்களுக்கு இப்பொழுது புனடை போட்டப்படுகிறது. அடுத்தபடியாக சோமனா, சோபனா அவர்களுக்கு புனடை போட்டப்படுகிறது. சோமன் அவர்களுக்கு புனடை போட்டப்படுகிறது. சோமன் அவர்களுக்கு புனடை போட்டப்படுகிறது. நமக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்துக் கொண்டிருக்கும் என் அன்பு தம்பி, அவரால் எவ்வளவு வேலை என்ன செய்யணுமோ செஞ்சுக்கிட்டு இருப்பாரு. எஸ் தனசீல அவர்களுக்கு நமது கூட்டமைப்பின் தலைவர் ஐயா சோமசுந்தரம் அவர்கள் புனடை போற்றுவார். தனசீல எங்க தனசீல எங்க உடனடியாக மேடைக்கு வருமாறு உங்களை ரைட் ரைட்.
அதே மாதிரி இன்னொரு பொண்ணு இருக்கும் தங்க
சேலட்சுமி உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். பாண்டிச்செல்வி எங்குதான் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். அரும மருமகா சுதா உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தபடியாக கராட்டியை சேர்ந்த அன்பு லட்சுமணன் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஆசாத் நகரை சேர்ந்த போர்க்கா ஆசாத் நகர் யாரும் பேரு நான் பிரகாஷ் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். சத்திரத்தை சேர்ந்த என் தங்கச்சி மறந்துட்டேன், அவர்கள் புனடப்படுத்தப்படுகிறது. தர்க்கராஜ் மேடைக்கு வருமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறோம். கீழப்பூலூரை சேர்ந்த குமார் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கீழப்பூலூரை சேர்ந்த முருகன் அண்ணன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். திருக்கரக்குடியை சேர்ந்த பூமிநாதன் அண்ணன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆறுமுக எங்களது அன்பு சகோதரி என்ன சொல்ல யார் சொல்ல முடியும் எங்களது அன்பு சகோதரி ஆறுமுக செல்வி அவர்கள் மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஆ புரியுண்ணே.
அவருக்கு யூடியூப்ல ஒரு ஆட்கள் தான் இருக்காங்க.
ஆமா, ரசிகர் நிறைய இருக்காங்க.
அக்கா ஆறுமுக செல்வி அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வல்லத்தை சேர்ந்த பிரேம் அவர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணாச்சி அங்கே அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம். வல்லத்தை சேர்ந்த வல்லமா பொட்டாளம் பொட்டாளத்தை சேர்ந்த அன்பு சகோதரி ஏ அம்மா பொட்டாளத்தை சேர்ந்த அன்பு சகோதரி சேரணி வாம்மா நந்தினி அவர்கள் உடனடியாக மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கடையநல்லூரை சேர்ந்த அன்பு சகோதரி சாந்தி, கடையநல்லூரை சேர்ந்த அன்பு சகோதரி சாந்தி.
அப்படிலாம் இல்ல, கலைஞர்கள் அப்படி ஆக்கி வச்சிருக்காங்க. செல்ல
அது என்ன உண்மைதான்.
அது ஒரு செல்ல பார்க்கணும் தான் சொல்லி கேமரா பார்க்க மாட்டாங்க. இதை கூட பார்க்கலையா?
செல்லுதான் அது உடனே போட்டா போயிருந்தா.
செல்லுதான் தெரியும்ல உங்களுக்கு என்ன எது போவோம் எது
ஆ
வடக்கு வாகனத்தை சேர்ந்த தச்சநல்லூரை சேர்ந்த முத்துராஜம் அவர்களுக்கு புரடப்படுத்தப்படுகிறது.
போவோம்.
வேற வடக்கு மாவட்டத்தை சேர்ந்த சாரதி அவர்களுக்கு நமது கூட்டமைப்பு தலைவர் இப்பொழுது புரடை பொருத்துவார்.
அவ்வளோதான், உடனே ஒரு ஷார்ட்ஸு.
அவ்வளவுதான்.
<laughs> எடுத்துக்கோங்க.
சோழனூரை சேர்ந்த அன்னை காசிமணி அவர்களுக்கு பொன்னாடை போற்றப்படுகிறது.
நல்லா சிக்கல் எப்படி நீங்க வாங்க.
நானே கவனிக்கல, பின்னாடி வந்து நின்றுட்டு இருக்கேன்.
இப்பொழுது காலத்தின் கடமை கருதி ஐயா வந்து இப்போ எட்டு மணிக்கு ட்ரெயின், அதனால எல்லாத்துக்கும் நாங்கள் வழங்கிடுவோம் ஐயாவின் சார்பாக.
அப்படியா? வாசனை தான் வச்சிருக்கேன். கன்ஃபியூஸ்ல எல்லாமே இதாயிருச்சு. போட்டாக்கு போயிடுச்சுல.
எல்லா கலைஞர்களுக்கும் போராட்டம் உண்டு. அதனால ஒரு முனீஸ்வர முக முனீஸ்வரர் சீக்கிரம் வாங்க கோயில்பட்டி.
வச்சிருந்தீங்கன்னா வச்சிருந்தீங்க போட்டுவிடுவோம். என்ன இருக்கு இங்க உடனே போட்டுருவோம்.
வீடியோ எடுக்கலாம், நானே போட்டோ எடுக்கலாம்.
வடக்கு வாகக்குளத்தைச் சேர்ந்த பார்த்த சாரதி, வடக்கு வாகக்குளத்தைச் சேர்ந்த கணேசன், கோயில்பட்டியைச் சேர்ந்த முனீஸ்வரன், திருச்செந்தூரை சேர்ந்த அருண்குமார், நெட்டூர் பாவனா,
நம்ம நம்ம டீம்
இல்ல, அந்த அரங்கேற்றம் பண்ணாங்கல்ல கல்யாணம்.
அதான் அதான் எல்லாத்துக்கும்
செட்டியூரை சேர்ந்த மகேஸ்வரி, பனங்குடியைச் சேர்ந்த ஐயப்பன், அம்பையைச் சேர்ந்த தமனா, தூத்துக்குடியைச் சேர்ந்த சுடலை, வேம்பநல்லூரை சேர்ந்த முருகன், வேம்பநல்லூரை சேர்ந்த கணேசன், வடக்கு வண்டாளம் ஸ்ரேயா அவர்கள், பண்புலியைச் சேர்ந்த ஐயப்பன், பண்புலியைச் சேர்ந்த ஐயப்பன், பண்புலியைச் சேர்ந்த ராஜ், பண்புலியைச் சேர்ந்த மா மாடசாமி, அரியபுரத்தைச் சேர்ந்த செல்லத்துரை அண்ணா, பண்புலியைச் சேர்ந்த கரண், பண்புலியைச் சேர்ந்த தாள கலைஞர் முருகன், பண்புலியைச் சேர்ந்த தாள இசை கலைஞர் கருப்பையா, பண்புலியைச் சேர்ந்த மகன் சுப்புராஜ், பண்புலியைச் சேர்ந்த காளிராஜ், பண்புலியைச் சேர்ந்த மாடசுவாமி, நெல்லையைச் சேர்ந்த முத்துமாரி வில்லிசை, பண்புலியைச் சேர்ந்த அங்கையா, கடையநல்லூரை சேர்ந்த பூபதி, கடையநல்லூரை சேர்ந்த மாரி, சுதா, பண்புலியைச் சேர்ந்த மருமகன் மணி, பொன்னுத்துரை அண்ணா,
இப்பொழுது சிவந்திபுரத்தை சேர்ந்த அன்பு சகோதரர் மகேந்திரராஜா வெளிச்ச நடைபெறும். அடிங்க அடிங்க அடிங்க. பட்டமுடியாரத்தை சேர்ந்த நமது சின்னமணி வில்லிசை சின்னமணி பெரியமணி வில்லிசை குழுவின் அன்பு சகோதரர் சண்ப சகோதரர் இப்பொழுது நம்ம தலைவருக்கு முன்னடை பற்றுவார். கூட்டமைப்பினுடைய தலைவர் T K T K Pandian Coimbatore president. எங்களுக்கு நீர் முதல்ல முன்ன சொல்லிப்போம், அவளை நாங்கள் அடிச்சிருப்போம். கோயம்புத்தூர் தலைவர் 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 முதல்ல அடிச்சிருப்பாரு. ஆனா ஆனா காங்கிரசின் காங்கிரஸ் மூத்த முன்னோடியாக விளங்கிட்டு இருக்காரு. எங்களுக்கு அவ்வளவு அப்புறம் தெரியும். ஐயா அவர்களுக்கு பொருளை பற்றப்படுகிறது. இப்பொழுது இப்பொழுது சின்னமணி பெரியமணி விலிசன் குழுவின் சார்பாக எங்கள் அன்பு தலைவர், அதாவது ஒரே நிமிஷம், நாகர்கோவிலை சேர்ந்த லட்சுமி அக்கா சொன்னாங்க, எங்கிட்ட மகட இருக்கு, மேல இருக்கு, தப்பட்டை இருக்குன்னு சொன்னாங்க. ஆனா கீழப்பா சங்கத்திலையும் எங்கிட்டையும் வில்லிசை இருக்கு, மகடை இருக்கு, மேலை இருக்கு, முளைப்பாத்தி இருக்கு, கனியாங்குத்திருக்கு, எல்லாமே எங்கிட்ட இருக்கு. எங்க தலைவர் அதாவது
போற போக்குல கொளுத்துட்டு ஆ.
தலைவர் சர்வதான் நீங்க கொண்டு வர நினைக்காண்டா. ஏன்னா அப்படியே நீங்க படிச்சிருக்கோம், வளர்க்கும் சால்வை போட்டிருக்கோம். மீறி மீறி நீங்க வந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஒரே ட்ரிப்பு சால்வை போட்ட மாதிரி இருக்கும். ஏன்னா அப்ப படிச்ச ஆட்களுக்கும் அப்புறம் சால்வை போட்டு வந்தாங்க. மீண்டும் மீண்டும் நம்ம தலைவர் கையில தான் சால்வை வாங்கன்னு நினைக்கண்டா. ஏன்னா அப்படியே போட்டிருக்கோம். நம்ம நம்ம சங்கத்தின் கருமையை நினைச்சு அப்படி செயல்படுங்க.
அடுத்து கலைமாமணி வேலவன் சங்கீதா அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. கலைமாமணி ஐயா கலைக்காக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஐயா கலைமாமணி வேலவன் சங்கீதா அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. அடுத்தபடியாக ஐயா கலைமாமணி புரஸ்கார் சமுத்திரம் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. அடுத்த ஐயா தோட்டக்குடி மாரியப்பன் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. அது அண்ணன் மணிகண்டன் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்க கௌரவிக்கப்படுகிறது. சீக்கிரம் சீக்கிரம் பண்ணுங்க. அடுத்து அண்ணாச்சி செல்வராஜ் அவர்களுக்கு மேல பாதத்துல செல்வராஜ் அண்ணாச்சி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. சீக்கிரம் பண்ணுங்க.
அடுத்த ஐயா மனத்தூர் மணி அண்ணாச்சிக்கு பொன்னாடை கௌரவிக்கப்படுகிறது. வாங்க. கரகாட்ட அண்ணாச்சி ராஜா அவர்களுக்கு நிறைய இருக்கு. அது சிறந்தா.
ஐயா கொஞ்சம் தள்ளி வந்துருங்களேன், கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. தலையா தருது. அது என்ன உண்மைதான்.
ஓடிவா ஆடிவா. முத்தேரத்தினமே ஓடிவா, முத்தேரத்தினமே ஓடிவா, முழுமுத கடவுளே நீ ஓடிவா, முழுமுத கடவுளே நீ ஓடிவா, வெற்றி வடி வேலவனே ஓடிவா, நீ ஓடிவா, வேங்கை மரமானவரே ஓடிவா. வேலவா ஓடிவா ஆடிவா.